ஆணி என்ன பிரச்சனை? ஆணி என்னாச்சு நிஷா? ஆணி என்னமாச்சு சொல்லு. கீழே விழுந்துட்டோம். உன் காரை மேலே ஏற்றுவோம். பாப்பா கார் எங்கே இருக்குது? குட்டி பாப்பா காரு. ம், குட்டி பாப்பா காரை மேலே ஏற்றுமா? ஏற்றுமா வேண்டாமா? இல்லை, கை வைக்காத. ஆணி என்னாச்சுமா? கை வைக்காத, அழுக்கு. இல்லை, ஆணி எங்கே வச்சிருக்க? சரி மூடி இருந்தா நீனே மூடு. பாப்பா எப்படி மூடுவா? மாட்டுக்கணும் மூடுங்க மூடுங்க, கடைக்கு போவோம். நிஷா, அந்த பொம்மை நேற்று எப்படி அழுதுச்சு? அப்பா, அந்த பொம்மை நேற்று எப்படி அழுதுச்சு நைட்டு? அந்த குட்டி பொம்மை எப்படி அழுதுச்சு? அழுதுச்சுல. இந்த அப்பாவுக்கு பொம்மை கதை சொல்லுமா? ஆ, ஒரு உள்ள ஆ பொம்மை. அடுத்து பொம்மை என்ன செய்யும்? அப்படி கத்துமோ? முத்தம் கொடுக்குமா? மொத்தம் எத்தனை பொம்மை?
பாய்.
4 பொம்மையா? முத்தம் கொடுக்குமா பொம்மை? ஆ, என்னம்மா பெண்ணையா? பின்னாடியா? தென்னையா? சார், கொய்யா மரம் எங்கிட்ட இருக்கு உங்கள் வீட்டில்? கொய்யா மரம் எங்கே பாப்பா இருக்கு? அப்பாட்ட காட்டு.
பாய்.
அது என்ன மரம்?
பாய்.
அது அந்த மரம் பேர் என்னது?
மைய.
மரமா? தென்னை மரம் எங்கே இருக்குது உங்கள் வீட்டில்? தென்னை மரம் எங்கே இருக்குது? காட்டு, அப்பாட்ட காட்டு. தென்னை மரம் எங்கே இருக்குது? எங்கே? அது தென்னை மரத்தில் என்ன இருக்கும்? தென்னை மரத்தில் கிளி இருக்குமா? காக்கா இருக்குமா? ஆ, பாப்பாவா? என்ன இருக்கும் தென்னை மரத்தில்? போதும், தண்ணி குடிச்சா போதும். தென்னை மரத்தில் என்ன பாப்பா இருக்கும்? மூடுங்க. என்ன மூடிங்க முடிட்டீங்க? இந்தாங்கண்ணா. நிஷா குட்டி, தென்னை மரத்தில் என்னம்மா இருக்கும்? அப்பாட்ட சொல்லுங்கடே. ஏடே, அப்பாட்ட சொல்லுங்கடே, அப்பாட்ட சொல்லுங்கடே. நிஷா, அந்த அண்ணன் கூட அன்னைக்கு எப்படி சைக்கிள் ஓட்டுனீங்க? அந்த அண்ணன் கூட வேகமாக ஓட்டுனீங்களா? உங்களுக்கு அப்பா என்ன வாங்கிட்டு வரணும்? பொம்மையா சைக்கிளா? என்ன வாங்கிட்டு வரணும் உங்களுக்கு இன்னைக்கு சாயந்தரம்? சொல்லுங்கள். வாயை கீழே வைக்காங்க. உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வரணும் சொல்லுங்கள் அப்பாட்ட. சொல்லுவீங்களா மாட்டிங்களா? வேண்டே, ப்ளீஸ் டே, சொல்லுங்கடே. சேட்டை பண்ணால் உங்கள் அம்மா என்ன செய்வா? பாப்பா சேட்டை என்னாச்சு? ஆ, தண்ணி சிந்திட்டோம். எங்கே சிந்துச்சு? சரி சிந்தா போதும், தண்ணி போதும், நிப்பாட்டு. அந்த காருக்குள்ளே என்ன இருக்குது? ஓ, சிவப்பு கலர் பொம்மை இருக்குல்ல, என்ன பொம்மை? அந்த பொம்மை நேற்று எப்படி அழுதுச்சு? எதுக்கு அழுதுச்சு நிஷா? எதுக்குமா அழுதுச்சு பொம்மை? எதுக்கு அழுதுச்சு?
நீங்கள் ஸ்கூலில் போய் எப்படி படிப்பீங்க? ஸ்கூலுக்கு போகிறீங்களா நிஷா? ஆ, ஸ்கூலில் போய் என்ன படிப்பீங்க? ஆனா படிப்பீங்களா? கலர்லாம் சொல்லு அப்பாவுக்கு. அம்மா காலு அப்பா கலர்லாம் சொல்லு. என்ன கலர் நிஷா? என்ன கலர்லாம் வரிசையாக சொல்லுங்கள். கலர் சொல்லுங்கள். கலர் ரெட். அது என்ன கலர்? வாட்டர் can மூடி என்ன கலர்? அப்பா எடுத்தா அது என்ன கலர்? இது என்ன கலர்மா? இது என்ன கலர்? உள்ளே இருக்கல இது என்ன கலர்? இந்த கலர் ஒன்று சொல்லி கொடுத்தோம்னா நேற்று என்ன கலர் இது? ஆ, க்ரீனா? ரெட். என்ன கலர்? ஆ, என்ன கலர்? ஆ, பாட்டிலா? சரி, இது என்ன கலர்? நிஷா, இது என்ன கலர்மா? பாட்டில் தான். என்ன கலர்? ரெட். ரெட்டு சொல்லு. பாட்டில் தாண்டே, ரெட்டு சொல்லு. டூ வாங்க. ஜிங்கு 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 ஜிங்கு. போதும் போதும் போதும். Stop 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 stop. என்னது மேடம் அது? என்னது? படுக்காத ஏந்தி. அது என்னதுமா? அது பேர் என்னது? ஆ, அது பேர் என்னதுல? ஆ, அது பேர் சொல்லு. ஆச்சி கூப்பிடு. ஆச்சி எங்கே இருக்கா? ஆச்சி எங்கே கூப்பிடு. ஆச்சி கூப்பிடு. உள்ள இருக்காளோ? எங்கே இருக்கா? உள்ள இருக்காளோ? என்ன செய்யுது ஆச்சி? ஆ, ஆச்சி தூங்குதாளோ? அந்த அன்றைக்கி அவர் இருக்கல, கூப்பிடு. ஆச்சி எனக்கு காப்பி தா சொல்லு. என்ன வேணும் பாப்பாக்கு? காப்பியா டீயா? மேல இந்த சேட்டை தானே பண்ணாத. என்னம்மா? ஆ, யானையா? மேலே ஏற்றவா? என்ன செய்யணும் சொல்லுடே. மேலே யாரு? ஆ, ஏசி ஓடுதா? என்னம்மா என்ன சொன்ன? என்னம்மா வாலியா? என்ன புரியல அப்பாவுக்கு சொல்லு. என்ன சொன்னீங்க? என்னம்மா ஏசி ஓடுதா? வா பா, எங்கே இருக்குது எங்கே இருக்குது? வாப்பா வாப்பா காட்டு. ஏ அப்பா, ஏசி ஓடுதா ஓடலையா? சவுண்டு கேட்கா? ஓடுதா? சவுண்டு கேட்கா பாப்பாக்கு? ஓடுதா ஓடலையா? ஓடுதா. நிஷா, அது என்னதும்மா கருப்பு கலரில்? அங்கே பாரு, அந்த குட்டியாக இருக்குல்ல, அது என்னது? பூனை எங்கே இருக்குது? அண்ணா அங்கே வரல, இல்லை அந்த திண்டில் பாரு. அது என்னது? அது என்னதுமா? அது பேர் என்னதுல? அது பேர் என்னது? புக்கில் படிச்சில்ல, அது பேர் என்னது சொல்ல மாட்டீங்களா? ம், ஏசி ஓடுதா? பூனை கூப்பிடு. அப்பா கூப்பிட்டுட்டான். பூனைக்கு என்ன கொடுப்பீங்க? ஆ, பூனைக்கு என்ன கொடுப்பீங்க? முத்தம் கொடுப்பீங்களா? கூப்பிடுங்க பூனை. கூப்பிடு. அப்பா கூப்பிட்டுட்டா? கீழே போட்டு, ட்ரெஸ் கீழே போட்டு. பூனை அப்பா கூப்பிட்டுட்டா? கூப்பிடுங்க. என்ன கூப்பிடு? வா கூப்பிடு. இல்லை கூப்பிடல.
ஏல வாழ்வை என்ன செய்தீங்க? சேட்டை பண்ணீங்களா? ம் இல்லை, எப்படி டான்ஸ் ஆடுவா? ஆடி கட்டு. எப்படி டான்ஸ் ஆடுவா பாப்பா? என்னது? ஆ, என்ன வேண்டாம்? அப்புறம் இருக்கட்டும், அதான் நல்லா இருக்கு நிமிஷா, இருக்கட்டும். எடுக்காதல, ஏல ஏல அசிங்கமாக இருக்கும்ல எடுத்தா. ஏல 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 இருக்கட்டும் பாப்பா, வேண்டாமா? ஏல அடா பாவி, கன்றாவியா இருக்கு பாப்பா. ஏன் வேண்டாங்க? ஆ பச்சி விட்ட பாப்பாக்கு வேண்டாம். ம் இப்போ எதுக்கு ரப்பர் எடுத்த நீ? ம் ரப்பரை எதுக்கு எடுத்த? இது நல்லாவா இருக்கு? ம் எடு. என்ன செஞ்சா ரப்பரை? எடு. எங்கே போட்ட ரப்பரை? எங்கே போட்ட? கீழே போட்டால் என்ன செய்வேன் அப்பா? கீழே போட்டால் என்ன செய்வேன்? போவா. ரப்பரு கீழே போட்டிங்கன்னா என்ன பண்ணுவேன்? ஆ இது அப்பாவுக்கு பிளெயின் கிஸ் கொடு. ஆ இன்னொரு பிளெயின் கிஸ் கொடுங்க. ம் இன்னொரு பிளெயின் கிஸ் கொடுங்கடே. ம் சரி, பாய் பாய் சொல்லு எல்லாத்துக்கும். சாப்பிட்டு தூங்குங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
பார்க்கும்.
பா, see you. See you சொல்லு.